ரெண்டு வேளாங்களுக்கு 500 ரூபா. 510, 20, 30, 50, 560, 70, 80, 580, 90, 600 ரூபா. 600 ரூபா கேள்வி இங்க. 600 ரூபா. 580.
என்னது?
ஒன்னும் சொல்லல ஐயா. அப்பா வாரம்
ஏ வெள மீன் புளி மீன் சென்னை அவர்களுங்க 500 ரூபா. 500 ரூபா. 500 ரூபா. 500 ரூபா கேள்வி. 510, 520, 530.
700 ரூபா ரெண்டு பேர். 750, 800, 900 ரூபா, 950, 1000 ரூபா, 1100, 1100, 1100, 1100 ரூபாயா கேள்வி.
வேளாங்களுக்கு
பரம்பத்தோட 400 ரூபாய் கேள்வி. 410, 410, 410 கேட்கல. 20, 420, 30, 430, 430 ரூபாய் கேளுங்க. எடுங்க. 600 ரூபா. 600 ரூபா மேல கேட்கலாம். 600, 600 ரூபா. 600 ரூபா ரெண்டு பேர். 610, 620, 630, 640, 650, 650, 60, 70, 670, 680, 680, 680 கேளுங்க இருக்காது.
கேளுங்க 600 ரூபா. 600 ரூபா. 600 ரூபா. 600, 600 ரூபா.
ஏ மூணு அவைய தெரிஞ்ச 600 ரூபா.
ஏ ஒரு கிளாத்தி ஒரு பூலை கேளுங்க 150 ரூபா.
அவைய தெரிஞ்ச 600 ரூபா.
150.
600, 3 600 ரூபா.
150.
600. 600 ரூபா.
150.
600. 300 ரூபா. 300 ரூபா. 300.
ஏ குத்த கேளுங்க 300 ரூபா.
300 ரூபா.
300 ரூபா.
300.
குத்தோடியா 300 ரூபா.
300 ரூபா.
250 கேள்வி.
இல்ல கேக்கு. 300. 170, 170, வேற 180, 90, 190, 190, 200 ரூபா.
கேளுங்க. 700 ரூபாய். 700.
ஏ 200 ரூபாய்ங்க 200 ரூபா. 150 கேள்வி. 150 கேள்வி. 60, 160, 70, 80, 180, 90, 190, 200 ரூபா. 200 ரூபா.
அவ்வளவு பெருமானத்தில் ஏன் 400 ரூபா? பெருமானத்தில் 400 ரூபா.
இது பெருமானத்திலோட 350.
அது பெண்ணத்தில், இது பெருமானத்தில்
350.
தெரிச்சோடியா.
350.
400 ரூபா.
350. 350 யாருக்கு? 350. 350. 350 எடுக்கலாம். 350. 350.
200 ரூபா. கண்ணத்தோட 200 ரூபா.
300 ரூபாய் கேள்வி. 300 ரூபாய் கேள்வி. 310, 20, 320, 320.
220,
20,
230, 230 இருக்காது.
330. காரல் உழுவாரக்காரல்
350 350. 350 கேள்வி. 350 கேள்வி.
உழுவாரக்காரல் ஓடியா 400 ரூபா. 400 ரூபா.
150 எழுங்க. 150.
400.
150. 100 ரூபாய் எழுங்க. 100 ரூபா.
300 ரூபா கேள்வி. 310, 20, 30, 40, 50, 60, 400 ரூபா. 410, 410, 400.
நெத்திலியோட 350. 350. 350. 350. 250 ஒண்ணு.
ராத்தியோட 100 ரூபா.
250 கேள்வி. 250 கேள்வி. 60, 260, 70, 80, 280.
ராத்தியோட 100 ரூபா. 100 ரூபா.
வெட்டி வாங்கின கண்ட மாதிரி இருக்க முடியும்.
100 ரூபா. 100 ரூபா. 100 ரூபா. 100 ரூபா.
நல்லா இருக்கு.
100.